ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் சண்முகனே சராட்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி இருபத்தி ஏழாவது பாடலும் பாடலோட விளக்கத்தையும் பார்ப்போம். எனக்குள்ள இருந்து பாடலை பாட வைக்கிறது சாட்சாத் முருகரே, முருகரோட ஆசீர்வாதம் தான். கருப்பற்றி பருத்து ஒக்க தரைக்கு உற்றிட்டு ஒரு கருத்தின் கண் பொருள் பட்டு பயில் காலம் கணக்கிட்டு பிணக்கிட்டு கதித்திட்டு கொதித்திட்டு கயிற்றிட்டு பிடித்திட்டு சமன் புத்தியில் பட்டு புடை துக்க கிளைப்பின் பொய் பிணத்தைச் சுட்டு அகத்தில் புக்கு அணைவோரும் பிறத்தல் சுற்றம் முற்று உற்றிட்டு அழைத்து தொக்கு அற கத்து பிறப்பு பற்று அற செச்சைக் கழல் தாராய் பொறுப்பு கற்புற கச்சுத்தன பொற்புத்தினை பச்சை புன கொச்சைக்குற தத்தைக்கு இனியோனே புறத்தை சுட்டு எரித்து பற்றலர்க்கு பொற்பதத்துய்ப்பை புணர்த்து அப்பி அப்பித்தனை கற்பித்து அருள்வோனே செருக்கு அக்குக்கரை குத்திச் செருப்புக்கு பிடித்து எற்றி சினத்திட்டு சிதைத்திட்டு பொறும்வீரா திருத்தத்தில் புகழ் சுத்த தமிழ் செப்பு திரிய சித்திர திரு கச்சிப்பதி சொக்க பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். பாடல் என்னன்னா, வித்யுன்மாலி தா தாரகாட்சன் கமலாட்சன் என்ற மூன்று அரக்கர்கள் பொன் வெள்ளி இரும்பு இவைகளால் ஆகிய திரிபுரங்கள் என்ற பறக்கும் பட்டணங்களை கொண்டு அனைவரின் மேலே விழுந்து துன்புறுத்தினர். ஆதலால் சிவபெருமான் அவர்களை எரித்த போது சிவ வழிபாட்டால் மாளாது பிழைத்த மூவரில் இருவர் கோயில் காவலாளர் ஆனார்கள். மற்றவர் முழவு முழக்கும் பேற்றினை அடைந்தார். அதாவது சொல்லாங்க, எப்பயுமே வந்து ஒரு energy cannot be created, cannot be destroyed, but energy can be transformed. அதை தான் சொல்ல வராங்க. நம்ம வந்து ஒரு நமக்கு இல்ல நமக்குள்ள இருக்க அந்த பேட் தாட்ஸ் அண்ட் பேட் இது அது வந்து we can convert that to a ஒரு மெய்யறிவோடு ஒரு குட் தாட்ல, குட் தாட் இருந்தால் என்ன பண்ணுவோம், ஆக்ஷன்ஸும் குட் ஆக்ஷன்ஸாக இருக்கும். நம்ம வார்த்தைகள், வேர்ட்ஸ், எவ்ரி திங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெய்யறிவோடு கலந்து தெளிவான சிந்தனை, செய்கை, செயல் அனைத்தும் பிறக்கும். அதுக்கு நமக்கு தேவை அந்த ஆற்றலை கொடுக்கறது முருகரோட வழிபாடு. முருகரோட கால் பத்திரமா கெட்டியமா புடிச்சுக்கணுன்றது தான் அருணகிரிநாதர் நமக்கு அடிக்கடி சொல்லிட்டு இருக்காங்க.
இப்ப பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். கரு பற்றி பருத்து ஒக்க தரைக்கு உற்றிட்டு உருப்பெற்று ஒரு தாயின் கருவாகச் சேர்ந்து உருவம் பெரிதாகி பத்து மாதம் எனும் கணக்கு ஒரு மிக்க பூமியில் வந்து சேர்ந்து வளரும் பருவங்களுக்கு உரிய உருவங்களை உருவங்களை முறையே அடைந்து கருத்தின் கண்பொருள் பட்டு பயில் காலம் எண்ணத்திலே பொருள் சேர்ப்பதே குறிக்கோளாக வாழ்நாளை வீணாக செலுத்தும் காலத்தில் கணக்கிட்டு பிணக்கிட்டு ஆயுளின் காலத்தை கணக்கு பார்த்து முடிவு கா முடிவு காலம் வருவதை அறிந்து மாறுபாடு கொண்டு கரு கதித்திட்டு கொதித்திட்டு கயிற்றிட்டு பிடி பிடித்திட்டு சமன் ஆவி பெருக்க விரைந்து வந்து மிக்க கோபத்தை காட்டி பாசக்கயிற்றை கழுத்தை சுற்றி வீசி பிடித்து எம்மன் என்னுடைய உயிரை பிரி பிரித்து எடுத்து கொண்டு போவதை நான் காண புத்தியில் பட்டு புடை துக்க கிளை பின் போய் உயிர் போய்விட்டது என தெரிந்து கொண்ட பக்கத்தில் இருந்த துக்கப்படும் சுற்றத்தினர் என் பின்னாலேயே சுடுகாடு வரை சென்று பிணத்தை சுட்டு அகத்தில் புக்கு அனைவோரும் பிணத்தை சுட்டெரித்து விட்டு வீட்டுக்கு வந்து எல்லோரும் பிறத்தல் சுற்றம் முற்று விற்றி உற்றிட்டு அழைத்து தொக்கு அற கத்து அந்த பிறப்பில் சுற்ற சுற்றத்தாராக உள்ள யாவரையும் வரும்படி அழைத்து உடல் சோர்வு அடை அடைந்து ஓயும்படி அழுது கத்துகின்ற பிறப்பு பற்று அற செச்சை கழல் தாராய் இந்த பிறப்பில் உள்ள ஆசை நீங்கும்படி உனது வெச்சி மாலை சூழ்ந்த திருவடியை தாராய். பொழுப்பு க கற்புற கச்சுத்தன பொற்பு திணை பச்சை புன மலை போன்றும் பச்சை கற்பூரம் ரவிக்கை இவைகளை அணி அணிந்துள்ளதுமான திணை வளரும் பசுமை வாய்ந்த குணத்திலிருந்தவளும் கொச்சை குர தத்தைக்கு இனியோனே மிழற்றும் பேச்சை உடையவளுமான குரப்பெண்கிளி வள்ளிக்கு இனியவனே. புறத்தை சுற்றி எரித்து பற்றலர்க்கு பொற்பதத்துய்பை திரிபுரங்களை சுற்றி எரித்து திரிபுரங்களில் பற்று இல்லாமல் சிவ வழிபாட்டில் இருந்து மூவர்க்கு மேலான பதவி நுகர்ச்சியை புணர்த்து அப்பின அப் புணர்த்து அப்பித்தனை கற்பித்து அருள்வோனே. கூட்டி வைத்த அந்த பித்தனாகிய சிவ சிவபெருமானுக்கு குருவாய் நின்று பிரணவ பொருளை ஓதுவித்து அருளியவனே. செருக்கு அக்குக்கரை குத்தி செரு செருப்புக்கு பிடித்து ஏற்றி அகந்தை கொண்ட அந்த என்ன என்ன வந்து நான் தாழ் என்னை வந்து நான் ரொம்ப சிறியவனா காமிச்சிக்கிறேன். அசுரர்களை குத்தியும் போரில் பிடித்து புகுந்து பிடித்து மோதியும் சினத்திட்டு சிதைத்திட்டு பொறும் வீரா கோபித்து அழிய செய்தும் சண்டை செய்த வீரனே திருத்தத்தில் புகழ் சுத்த தமிழ் செப்பு திரைய பிழையில்லாமல் சொல்லப்படும் சுத்தமான இயலிசை நாடகம் என்ற மூவகைகளால் ஓதப்படும் தமிழ் விளங்கும் சித்திர திரு கச்சிப்பதி சொக்க பெருமாளே சிறப்பு வாய்ந்த மேன்மையான கச்சி என்னும் ஊரில் வாழும் அழகிய பெருமாளே மாமேகம் சரணமஜ. ஓம் முருகா குருமுருகா அருமுருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகணேசரர்ஷனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்கா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர்கா குரு சாக்ஷா பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. வேல்மயிலும் துணை, வேல்மயிலும் துணை, வேல்மயிலும் துணை.
Why were you talking about like the Constitution?